இந்த வீடியோவில் நான் உங்களை அதிக மக்கள் அறியப்படாத நாயக்கர் காலத்திலிருந்து வழிபட்டு வரும் திண்டுக்கலில் வத்தலகுண்டு பக்கத்தில் உள்ள அரசு காளியம்மன் கோயிலுக்கு அழைச்சிட்டு போக போற மக்களே. இந்த கோயிலுக்கு நம்பி வரும் பக்தர்களுக்கு சனிக்கிழமை பௌர்ணமி நாட்கள்ல குறி மூலமாக குழந்தை, திருமணம், கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, உடல்நல பிரச்சனை ஏதாவது இருந்தாலும் தீர்த்து வைக்கும் அம்மன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மூங்கில் மரத்தில் குடிகொண்டிருக்கும் பேச்சி அம்மனை மனம் உருகி அழைத்தால் நாக ரூபத்தில் காட்சி தருவதாகவும் இந்த ஊர் பொதுமக்கள் சொல்றாங்க. இப்போவும் இந்த இடத்தை நாகம் பாதுகாக்குதுன்னு சொல்றாங்களே. நாயக்கர் காலத்தில் மதுரையில் உள்ள கருமாத்தூரிலிருந்து நெருஞ்சி கெட்டி மூலமாக இந்த இடத்துக்கு வந்ததாகவும், இந்த இடத்தில் இந்த அம்மனுக்கு கோவில் கோபுரம் ஆடம்பரம் வேண்டாம்னு சொன்னதாகவும், அரச மரத்துக்கு அடியில் அமர்ந்ததாகவும் இந்த அம்மனுக்கு அரச காளி அம்மன் பெயர் உண்டாச்சு. நான் சொன்னா நம்ப மாட்டீங்க. இந்த கோவிலில் நடக்கிற மிராக்கிளை நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்காங்க. மக்களே, இந்த கோவிலில் பௌர்ணமி நாட்களில் நடைபெறும் பூஜையில் சூறையிடும் காசை நீங்க எடுத்து மஞ்சள் துணியால் கட்டி வைத்தால் பணம் பெருகும் என்று ஒரு ஐதீகம் உள்ளது.
குழந்தை இல்லை அப்படிங்கிறதுக்காக வந்தேன். வந்து எனக்கு மூணு மாதத்துலேயே நிற்கும்னு சொன்னாங்க. நின்று இப்போ எனக்கு வளகாப்பு போட்டாச்சு.
உங்களுக்கு எதாவது நடந்திருக்கா?
எங்களுக்கு நடந்திருக்கு.
நடந்திருக்குங்களா? இப்போ சந்தோஷமா
நம்ம நினைக்கிறது நடக்குது, அதனால வந்து
ஆ
இந்த வீடு கட்டாதவங்களுக்கு மண் எடுத்து வந்து கட்டினா வீடு கட்டிட்டாங்க.
அந்த நாக ரூபத்தில் வந்து இங்கே வந்து அம்மா வந்து காட்சி தருவாங்க. அதுதான் இங்கே வந்து ஸ்பெஷல். மக்களே, இந்த அரசு காளியம்மன் கோயிலுக்கு நீங்கள் வரணும்னு நினச்சா எங்கே இருந்தாலும் திண்டுக்கல் வந்துருங்க. திண்டுக்கல்லேருந்து வத்தலகுண்டு, வத்தலகுண்டுலேருந்து ஜி தும்பலப்பட்டி. ஜி தும்பலப்பட்டி எப்படி வருதுன்னா ஆட்டோ இல்லை பஸ், இந்த மூலிமா நம்ம வந்து இந்த இடத்துக்கு வந்துடலாம். நம்ம ஆட்டோலேருந்து கீழே இறங்குனாலே ஒரு அரச மரம், அப்படியே மிகப்பெரிய ஒரு அரச மரம் இருக்கும். இந்த அரச மரத்துக்கு அடியில் தான் அந்த அரச காளியம்மன் கோவில் இருக்குது. இங்கே பாருங்கள், போகும்போதே உப்பு, எலுமிச்சை பழம், இந்த அரச மரத்தை சுற்றியும் மஞ்சள் வந்து பூச்சிருக்காங்க. இதோட வரலாறை பற்றி நம்மளுக்கு தெரியாது. இங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க மக்களே எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமி நாட்களில் நடக்கும் சிறப்பு பூஜையில் நீங்கள் கலந்து கொண்டால் அருள்வாக்கு மூலமாக நீங்கள் வந்து பலனடையலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டு தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே என்னென்ன நடக்குது அப்படி மர்மங்கள் எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் மக்களே. ஹாய் மக்களே, நான் உங்கள் Travel vijay. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்குன்னா திண்டுக்கல். திண்டுக்கல்ல ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள் நிறையா கடவுள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம ஒரு கடவுள் அம்மனை தான் பார்க்க வந்திருக்கோம். இது வந்து அரசகாளின்னு சொல்கிறாங்க. அரசகாளின்றது நம்ம இது வரைக்கும் யாருமே அதிகம் பேர் யூடியூப்பில் கேள்விப்பட்டிருப்ப கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. லாஸ்ட் டைம் நம்ம லாஸ்ட் வீக் பார்த்தீங்கல்ல, இதே திண்டுக்கல்ல தான் மூங்கில் அணை அம்மனை பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி தான் அரசகாளி, ஒரு அரச மரத்துக்கு அடியில் ஒரு அம்மன் இருக்காங்க. அந்த கோயிலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். அந்த அம்மனை பார்க்கறதுக்கு பக்கத்தில் பல சிலைகள் இருக்குது. அது எல்லாமே வினோதமாக இருக்குது. வினோதமான வழிபாடு எல்லாமே இருக்குது. அது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள் மக்களே, இங்கே ஒரு வேப்ப மரம் இருக்கா? இந்த வேப்ப அம்மாளுக்கேன்னாவே வேப்ப மரம் தான் அதிகமாக ஃபேமஸாக இருக்கும். அந்த வேப்ப மரத்துக்கு அடியில் சேலை, இது என்னம்மா?
சேலக்காரி.
சேலைக்காரி அம்மன். இந்த சேலைக்காரி அம்மன் வந்து எதுக்குமா பேச இந்த சேலக்காரி அம்மன் எதுக்குமா இங்கே வந்து ஃபேமஸாக இருக்குது?
இது அம்மா அதாவது தன்னால் வந்து அருள் இறங்கிதாய் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. அம்மா இந்த இடத்துல என்னை வச்சு கும்பிடுங்க, நான் இப்போ வார மக்களை காப்பாற்றி எந்த சொல்லுனாலும் வீண் போகாமல் நல்லது செஞ்சு மக்களை காப்பாற்றுறேன். எந்த மக்கள் என்னை நம்பி வந்தாலும் வீண் போகாது, நல்லதே நடக்கும். எல்லோரும் நம்பி வாங்க, நம்பிக்கையோடு வாங்க, அப்போத்தான் உங்களுக்கும் தெய்வ ஆளுக்கரணை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிதாயா அரச காளியம்மா ஆத்தா ஈஸ்வரி சக்தி வாய்ந்ததாக இருக்காயா.
ம். அப்புறம் இங்கே வந்து எதுக்குமா இந்த அம்மன் இங்கே வைக்கிறாங்க?
இந்த அம்மன் வந்து அம்மன் நினச்சிக்கா சாமி கும்பிட்டு போகிற வச்சு சேலக்காரி வந்து எல்லா பேரும் மக்களும் இது பூர்வீகத்து சாமி சேலக்காரின்றது எங்களுக்கு பூர்வீகம்.
ம். சேலைக்காரி. ம்.
அது வச்சு நாங்கள் சேலக்காரி கும்பிடுவோம். காளி, சேலக்காரி, பேச்சி, ராக்காயி, கோவிந்தசாமி, கருப்பசாமி, அரச மரத்து காளி, எல்லா தெய்வமும் நம்மளுக்கு வார மக்களுக்கு நல்லதை நினைக்கிது.
ஆ.
பிள்ளை இல்லாத
இப்போ வந்து இந்த இடத்துல வேண்டி நடந்தால் இது மாதிரி ஒரு சிலை வைப்பாங்களா?
ஆமாம், சேலை வைப்பாங்க, கொலுசு, நகை நட்டு, வளையல், ஆத்தாளுக்கு எல்லாமே இருக்குது.
ம். ஆ. ஆ.
வேணும்ன்றது அளவுக்கு ஆத்தாவுக்கு வச்சுருக்கோம், கொடுத்துருக்காங்க மக்கள்.
ஆ.
நெத்திச்சூடி, கிரீடம் எல்லாமே நம்ம நினச்சி நம்பி வந்தோம்னா வீண் போகாது.
ஆ. ஆ.
இந்த வீடு கட்டாதவங்களுக்கு மண் எடுத்து வந்து கட்டினா வீடு கட்டிட்டாங்க.
ஆ.
பிள்ளை இல்லாதவங்களுக்கு கொ குழந்த வரம் கொடுத்துருச்சு.
ஆ.
இப்போ பிள்ளை ஒரு பிள்ளை காணாமல் போய் இந்த இப்படி பிள்ளையில போனால் அந்த சாமி போய் கூட்டு வந்துருச்சு. என் மேலே பிள்ளை இருக்குது சாமிம்மா, சாமி வரப்போகுது. அப்புறம் படிப்பு வராதவங்களுக்கு படிப்பு சம்மந்தம், சொத்து போன சொத்தெல்லாம் வந்துடும். இதை வந்து கும்பிட்டா மடிப்பிச்சை ஊருக்குள்ளே எடுத்து கம்பு சோளத்துக்குள்ளே தட்டில் போட்டு வேப்பங்கொலை போட்டு அந்த காசை சூற விடும்.
ஆ. ஆ.
சாமி கும்பிட்டோன்னா அந்த காசு பூரா எல்லா பேரும் எடுப்பாங்க. வீட்டில் நம்ம எங்கே நம்ம பணம் எடுக்கிறோமோ அந்த பணத்துக்குள்ளே அந்த காசை வச்சிடணும்.
மக்களுக்கு நல்லது செய்யறது நம்ம
செல்வாக்கியமாக இருப்போம். தர்மாத்துலேருந்து வந்த சாமி. நான் இருபது வருஷமாக அந்த சாமி சேவை செய்ய வர்றேன்.
ஆ.
ம்.
அம்மா, அதுக்கப்புறம் இங்கே வந்து வேண்டியிருக்கு எல்லாருக்கும் என்னென்ன நடந்திருக்கும்?
குழந்தை இல்லாதவங்களுக்கு, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, இட பிரச்சனை, நம்மளுக்கு எதிரிக, நம்ம வீட்டில் பொருள் காணா போனது, பணம் கா மூணு மாதம் குறைஞ்சது.
ஆ. இதெல்லாம் எவ்வளோ நாளில் நடக்க ஆரம்பிக்கும்? மூணு மாதம். ஆ.
மூணு மாதத்துல இல்லை உடனே கிடைக்கணும்னாலும் நம்மளோட ச நம்மளுக்கு கடவுள் கொடுக்குன்னு நினச்சிட்டா ஆத்தா வந்து நம்மளுக்கு நல்ல நேரம் தான் உடனே கொடுப்பா.
ம். ஆ.
எனக்கு உடனே கொடுத்துருக்காரு கண்காட்சி.
ஆ.
ஆனால் சனி சனிக்கிழமை வந்து சாமி சொல்லும்.
வாக்கு சொல்கிறது.
ஆமாம், சாமி ஆத்தா இறங்கி வாக்கு சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
அப்போ வந்து நாங்கள் அந்த ராக்காய் ஆத்தா அங்கே சொல்லுவோம், குறி சொல்லுவோம். காணிக்கை உங்களால் முடிஞ்சதை போடுங்கன்னு சொல்லுவோம், போடுவாங்க.
ஆ.
வர மக்களுக்கு இன்ன வரைக்கும் எதுவும் சோடம் இல்லை. யாருமே இப்படி வந்து எனக்கு நம்பிக்கை இல்லாமல் போச்சேன்னு சொன்னது ஆள் இல்லை.
ம்.
எல்லா மக்களும் இன்றைக்கி பாருங்கள், எல்லாம் என்னென்ன அன்னதானம் வேணும் அவ்வளவு கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ம்
ஆத்தாளுக்கு சாப்பிடத்தான் முடியாது.
ஆ
எந்த காரியமாக இருந்தாலும் ஆத்தா நம்மளுக்கு முடிச்சு கொடுப்பாயா. நானும் எத்தனை கோயில் போயிருக்கேன், எத்தனை கடவுளை பார்த்துருக்கேன், எத்தனை சாமியை போயிருக்கேன், எத்தனை சோசியம் பார்த்துருக்கேன். எனக்கு எதுவுமே வழிக நாட்டு
கடைசியாக வந்தது இந்த அம்மன்கிட்ட
இவங்க தான் எனக்கு வந்து இன்றைக்கி வழிகாட்டியாக இருக்காங்க.
சேலக்காரின்னு சொல்கிறாங்க. சேலக்காரி வந்து நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த அம்மன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அம்மா இங்கே வந்து வேண்டுறவங்க நம்பிக்கையோட மோஸ்ட்லி ஒரு கோயிலை வந்து நம்ம நம்பிக்கை தான் போய் தான் அந்த கோயில் நல்லது நடக்கும் கெட்டது நடக்கும் அப்படிலாம் வேண்டுவாங்க. இங்கே வந்து நல்லதை நம்பி இந்த கோயிலுக்கு வந்து பல பேர் பல பேர் இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பல வருஷமாக இந்த கோயில் வந்து இங்கே வந்து அங்கே மூங்கில் அம்மன் இருக்காங்க. மூங்கில் அணை காமாட்சி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுவும் இங்கே இருக்குது. இங்கே இந்த சேரி அம்மன் தான் இங்கே வந்து ஃபேமஸ். இங்கே வந்து நீங்கள் நினைக்கிற காரியம் நடக்குமா. அது மட்டும் இல்லாமல் நினைச்சா இந்த அம்மனுக்கு கன்னி இதுக்கு நினைச்சிங்கன்னா இதில் என்ன வேணால் நம்ம செய்யலாமா.
ஏழு கன்னிமார்
இது மாதிரி ஒரு சிலை வச்சுருக்காங்க. இந்த சிலை பார்க்கறதுக்கே அவ்வளோ அபூர்வமாக ஒரு குழந்தை ரூபத்தில் அவ்வளோ தத்துரூபமாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ பார்க்குறோம் பாருங்கள், இந்த அம்மன் அப்படியே தத்துரூபமாக இருக்குது பாருங்கள். மூக்குத்தி, காது தோடு, பூ, இது எல்லாமே பார்க்குறது ஒரு குழந்தை ரூபத்தில் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த அம்மன்கிட்ட நீங்கள் மனகம் மனம் உருகி வேண்டிங்கன்னா மூணு மாதத்தில் உங்களுக்கு நினச்ச காரியம் நடக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், அது மட்டும் இந்த நிலம் வீடு கட்டுறது, ஏதாவது பில்லி சூனியம், இது எல்லாமே இந்த இடத்துல வந்து போகும்னு சொல்கிறாங்க. ஒரு டைமாவது இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லது நடந்தால் நீங்களே ஆட்டோமேட்டிக்காக வந்துகிட்டே இருப்பீங்க. அது மாதிரி தான் இந்த அம்மா இவங்க நினச்ச காரியம் வந்து நடந்துகிட்டே இருக்குது அப்படின்ட்டு இப்போ எத்தனை மூணு மாதமாக வந்துட்டு இருக்கீங்களா? மூணு மாதமாக கண்டினியூவாக பௌர்ணமி பௌர்ணமி சனிக்கிழமை இப்படி இந்த அம்மா வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க.
மூணு மாதம்
நீங்களும் இதோட சக்தி வந்து ஒரு வைப்ரேஷன் இருக்குல்ல, பாசிட்டிவ் வைப்ரேஷன், அது வந்து நீங்கள் கிடைக்கணும்னா இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள் மக்களே. இப்போ வந்து இந்த அம்மனை பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் ஏழு கன்னிமாரை நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா?
ஏழு கன்னிமார்
நம்ம கன்னிமாருனா ஏழு பேரும் ஒரே சிலை மாதிரியே இருப்பாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், நாகர் வடிவில் சிலைகள் எல்லாமே நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே கருப்புசாமி வேல் இருக்காரா? இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, கருப்புசாமி, இந்த பக்கம் முருகர், நம்ம பெருமாள் கோபாலசாமி. இங்கே வந்து வந்து இங்கே உருவமாகவும் இங்கே வந்து ஒரு காட்சி தருவாராம். இங்கே ஒரு மலை இருக்கான், கோபாலசாமி மலை. அது எவ்வளோ தூரமா அந்த மலை?
நம்ம ஒரு பத்து கா பத்து இருபது நிமிஷத்தில் போயிடலாம்.
ஆ, அந்த மலைக்கு உச்சியில் சாமி.
அவங்களும் சச்சுருவாக இருக்காங்க.
ஆ
பெருமாள் ஐயா நம்ம போகிற காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பாங்க. அவங்களுக்கும் அன்னதானம் வந்து பங்குனி மாதம் மாசி பங்குனியில் வேணும்ன்ற அரிசி ராரி ராரியாக மக்கள் கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ஆ இவரோட அண்ணன் தானே அவங்க?
ஆமாம், ராரி ராரியாக கொண்டு வந்து கொடுப்பாங்கய்யா.
ஆமாம். நம்ம வந்து ஆ
எல்லா மக்களும் காப்பாற்றுறாங்க அந்த ஐயாவும், கோவிந்தசாமி பெருமாள் ஐயா எல்லா மக்களுக்கும் நல்ல வழியை காட்டி வர மக்களுக்கு நல்லது தான் செய்வாங்க.
சரி சரிம்மா.
நம்ம நம்பி வரணும்.
ஆ சரி.
மனசார தெய்வம் நம்மளுக்கு இருக்கா அப்படின்னு சாமி கும்பிட்டு வரணும்யா. நான் மதுரையிலேருந்து வரேன், மதுரையிலேருந்து வரேன்.
இவங்க வார வாரம் ஆம்பளையால் தான் வந்து பொங்க வைக்கிறாங்க. அப்போ நம்பிக்கை ஆத்தா சர்ச்சில் இருக்கிறது தானே வந்து வைக்கிறாங்க. போன தடவையும் வந்து வச்சுட்டு
ஆனால் இங்கே இது எதனால் வைக்கிறீங்கன்னு சொல்கிறீங்களா?
நம்ம நினைக்கிறது நடக்குது, அதனால் வந்து வைக்கிறோம்.
சட்டியை கொண்டு என்கிட்ட பாத்திரத்துக்கு பாத்திரத்தை
ஆ, ஓ, நீங்கள் நினச்சது நடந்ததால தான் இது மாதிரி.
அதனால தான்
கொடுத்துரு.
ஆ சரி சரிண்ணா.
அந்த இன்னும் கொஞ்சம் இருக்குது.
ஒரு
போட்டு போட்டு கருமாத்தூர்லேருந்து வந்தது தெய்வம்.
ஆமாம்,
நல்ல சக்தி உள்ள தெய்வம். எது நினைக்கிறோமோ அது நிறைவேறும். சீலக்காரி அம்மா, எல்லாம் காளியம்மா எல்லாமே இந்த ரவுண்டில் எல்லா இதுவுமே இருக்குது. கருப்பு எல்லாமே. எது வேற்று குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கும். எல்லாமே வெற்றி ஆகுது. எதுவும் வீண் போகலை. நல்லா சக்தி உள்ள தெய்வம், நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு எதனா நடந்திருக்கா?
எங்களுக்கு நடந்திருக்கு.
நடந்திருக்குங்களா? இப்போ சந்தோஷமா எதனா?
ம் ம் இதே ஊர் தான் இருந்தாலும் எனக்கு நடந்திருக்கு.
நீங்கள் இதே ஊரா இல்லை வெளியே? நடந்திருக்கு.
ம் கீழே விழுந்து முடியாமல் கிடந்தேன்.
ஆ ஆ
ஆமாம், அது இப்போ முதலையும் இங்கே தான் கூட்டி செய்ய இருப்பு இந்த ரவுண்டு பூரா கூட்டுவோம் செய்வோம்.
ஆமாம்.
இடையில பையன் அது ந நல்லபடியாக இருக்கு.
ஆ அது ஆ
நம்ம நல்லா இருக்கு தான் இந்த ஒடியாரோம்.
இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு, ப்ராப்ளம்.
இப்போ கொஞ்சம் நல்லா நான் கொஞ்சம் நடக்க போய் தானே இதெல்லாம் வந்துட்டு போகிறேன்.
ஆ சரிம்மா சரிம்மா. இந்த இடம் எதுக்குமா இங்கே?
இது வந்து மூங்கில் கலை பேச்சியம்மா இருக்காங்க.
ஆ ஆ
அந்த பாட்டி முன்ன சொல்லி சொல்லியிருக்காங்க சாமி வந்து. அப்போ வந்து பேச்சி வாடா அப்படின்டா வருவாங்க. அவங்க கூப்பிட்டா வருவாங்க, வேறு ஆள் கூப்பிட்டா வர மாட்டாங்க. வந்துட்டு சரிடா போயிட்டு வாடாண்டா மேலே போயிடுவாங்க. அந்த சக்தியில தான் அந்த ஆத்தா அவங்க அருள் வாங்கி ஆத்தா சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னால் வரும், போயிடும். அதுதான் சாமி சக்தி உள்ளது.
சரி.
பேச்சு பேச்சு தானே தாத்தாவுக்கு வந்துச்சு.
அங்கே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன். அந்த அக்காவை நிற்க சொல்ல அந்த அக்கா.
ஆ சேலக்காரி அம்மன் பார்த்துட்டு இங்கே வந்து ஒரு மூங்கில் ஒரு தோட்டம் மாதிரியே இருக்குது.
வா மூங்கில் பேச்சு
இங்கே பேச்சி அம்மன் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மூங்கில் அணை காமாட்சின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வாக்கு மூலமாக நம்ம வந்து வாக்கு வந்து சொல்லுவாங்களே, எல்லா கோயிலையும் ஒவ்வொருத்தரும் வாக்கு சொல்லுவாங்களே.
நாகம்மா
இங்கே வந்து அந்த ஐயா வந்து வாக்கு சொன்னாங்கன்னா மேலேருந்து கூப்பிட்டாங்கன்னா நம்மளுக்கு நாக ரூபத்தில், அந்த நாக ரூபத்தில் வந்து இங்கே வந்து அம்மா வந்து காட்சி தருவாங்க.
அம்மா
அதுதான் இங்கே வந்து ஸ்பெஷல். இந்த இடத்துக்கு அவ்வளோ ஒரு வைபாக இருக்கும். நாம் வந்து வேறு இடத்துக்கு நிறையா கோயிலுக்கு நம்ம போயிருக்கோம். ஆனால் இந்த இடத்துல வந்து காமாட்சி அம்மன் அது வந்து நாக ரூபத்தில் நம்ம வந்து இங்கே பார்க்கலாமா? அது வந்து பார்க்குறது வந்து ரொம்ப அபூர்வம். அது கண்ணுக்கு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அவங்க வந்து கூப்பிட்டாங்கன்னா, அவங்க மேலே வந்து சாமி வந்து இறங்கி நம்மளை வந்து கூப்பிட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து கண்ணுக்கு காட்சி தருமா.
வந்திருக்கு, வீடியோவில் இருக்கு.
அதோட வீடியோ வந்து நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த இடத்துல மக்கள், இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது ஒரு வினோதமான ஒரு ரூபத்தில் வந்து காட்சி தரும் அந்த அம்மா வந்து.
ம் நிறைய பார்த்துருக்காங்க.
சாமி வந்து கருமாத்தூர்லேருந்து
நல்லபடியாக அங்கே கருமாத்தூர்லேருந்து வந்ததுப்பா நாகம்மா. கண்ணுக்கு தச்சுருவா காமிக்கும். நாலஞ்சு வருஷமாக வரோம், நாங்களும் பார்த்துருக்கோம். நல்லபடியாக நினச்சது நடக்கும். நீங்கள் வந்து கும்பிடலாம். மூங்கிலம்மா நாகம்மா, பேச்சியம்மான்னு சொல்லுவாங்க, நாகம்மான்னு சொல்லுவாங்க.
பேச்சு
எல்லாமே எங்கனக்குள்ளே குடியிருக்கு. நீங்கள் வந்து கும்பிடுங்க, எல்லாமே நல்லது நடக்கும்.
ஆ
வணக்கம், என் பேர் சூரியபிரியா. நான் இந்த கோயிலுக்கு ஒரு எட்டு மாதமாக அங்கே வந்துக்கிட்டு இருக்கேன். குழந்த இல்லை அப்படிங்கிறதுக்காக வந்தேன். வந்து எனக்கு மூணு மாதத்துலேயே நிற்கும்னு சொன்னாங்க. நின்று இப்போ எனக்கு வளகாப்பு போட்டாச்சு. ஏழு மாதம் ஆச்சு. இப்போ என் வீட்டுக்காரருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. மூணு மாதமாக அவங்கள இங்கே தான் கூப்பிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பரவாயில்ல, எல்லாம் நல்லாயிருக்கு.
சரிங்க.
அவ்வளோ. இந்த சிலை இருக்குல்ல, இந்த இதில் வந்து நாகம்மா எட்டி பார்க்குற மாதிரி நைட்டு எனக்கு அஞ்சு மணிக்கு காமிச்சிச்சு, காட்சி காமிச்சிச்சு.
ஆமாங்க. ஆ.
உசுண்டு இந்த
அது நாகமாக இருக்கு.
ஆ
இங்கே தான் சொல்லுவாங்களா வாக்கு? அங்கே கோயில்.
இங்கே தான், இங்கே
அதில் இருக்குமாம்மா?
ம் வரும் போகும்.
அது உள்ளே இருக்குங்களா?
இப்போ தெரியல,
இப்போ தெரியும்.
இப்போ எட்டவில்லை வரும்.
வரும் போகும் வரும்.
எப்போ வரும்?
சாமி பேச்சு ராக்காயி கருமாத்தூர்லேருந்து வந்தது, நெறிஞ்சு குட்டி வந்தது.
நெறிஞ்சு கொட்டி வந்தவ அவங்க
கோபால்சாமிக்கு வந்து இவங்க உரம் காவல் தெய்வமாக இருக்காங்க.
அண்ணன் அவர், இது தங்கச்சி காளியம்மா.
இது தங்கச்சி காளியம்மா,
பெரிய கும்பிடு கும்பிடுவோம் பங்குனி மாதம். நல்லா ஐம்பது கடா வெட்டி மூணு நாள் நல்லா சிறப்பாக கோயில்.
பூசாரி வந்து நாயக்கர்.
பூசாரி வந்து நாய்க்கர் இவங்க.
பூசாரி நாய்க்கர்,
நாயக்கர் வந்து எல்லாமே பெரிய குடும்பத்துலேருந்து
நல்லபடியாக பெரிய
பெரிய குடும்பத்திலேருந்து
வந்து
குடும்பத்திலேருந்து வந்து பூசாரி வந்தவங்க நல்லா பரம்பரையாக இங்கே சாமி
வந்தவங்க பரம்பரையாக.
பரம்பரையாக பூசாரியாக இருக்காங்க.
பார்க்க வருவாங்க. குழந்த குட்டி இல்லாதவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லது நடக்கும். இங்கே எந்த இது வரம் கேட்டு வந்தாலும் நல்லது நடக்கும்.
பாட்டி முதல் சொன்னாங்க, அப்புறம் பேசாமல்.
பாட்டி அவங்க பாட்டி மொன் அவங்க சொல்லி கேணியவே தாண்டுனாங்களாம்.
பாட்டி முன்னோர்கள் பாட்டி அம்மா சொன்னாங்க. அந்த இதுலேருந்து
அந்த காலத்தில் ஒரு கேணியவே சாமி வந்து தாண்டுனாங்களாம். அது இறந்த பின்னாடி அப்படியே அவங்க பேர உடம்புல ஏழு வயசில் இருந்து அப்படியே அவருக்கு த
ஸ்கூலுக்கே போகாத தம்பி சாமி சாமின்ட்டு அவங்க அரச மரத்து அம்மாட்ட தான் இருப்பாங்களாம். வீட்டில் எல்லோரும் போடா பள்ளிக்கூடம்னாலும் சாமி சிலை செய்ய, சாமியை பற்றியே பேச அப்படின்னு அவங்களும் விட்டுட்டாங்க. அப்படியே சாமியிலே அருள் வந்து சாமியாகி அதை அம்மாவுக்கு அடுத்து அவங்க சொல்கிறாங்க. இப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, வார மக்களுக்கு நான் சனி சனிக்கிழமை எனக்கு ஆத்தா வந்து இறங்கியிருக்கா, எல்லா மக்களும் நான் காப்பாற்றுறேன்னு குறி சொல்கிறாங்க.
சனி சனிக்கிழமை
குழந்த இல்லாதவங்களுக்கு, நம்மளுக்கு உடம்பு முடியாதவங்க, நம்மளுக்கு சொத்து பிரச்சனை, நம்ம வீட்டில் பொருள் காணாமல் போச்சு, நகை காணாமல் போச்சு, நம்மளுக்கு எதிரிங்க, நமக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஆத்தா தீர்த்து கொடுக்குறா அரச மரத்துக்காளி.
எல்லா பிரச்சனைகளும் அரசகாளி எது கட்டடம் கட்டுவோம் என்று எத்தனையோ பேர் சொல்லி வராங்க.
எனக்கு
அதுக்கு நாங்கள் போட்டு விட்றோம், கோபுரம் கட்டி விட்றோம்ட்டு எதுவுமே எனக்கு வேணாம், இப்படித்தான் நான் இருப்பேன்,
எனக்கு கோபுரம் கட்ட வேணாம், எனக்கு எதுவுமே கட்ட வேணாம், நான் பொட்டலில் தான் இருக்கணும், எல்லா மக்களையும் நான் நாலுக்கு அம்மா ஆயிரம் கண்ணில் பார்க்கணும், நான் சுற்றி என் வார மக்களுக்கு நான் நல்லது செய்யணும், எனக்கு எந்த மரபு வேணாம், நான் வெயிலில் இருந்தாலும் பொட்டலில் இருந்தாலும் வார மக்களுக்கு மட்டும் நான் நல்லது கா காய்ச்சி கொடுக்கணும், எல்லா மக்களுக்கும் ஆயிரம் கண்ணில் நான் பார்க்கணும், எனக்கு எதுவுமே வேணான்னு சொல்லி அரச மரத்துக்காளி பொட்டலில் உட்காந்துருக்காங்க.
அதனால் எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லி அவ கிளம்பினாங்க.
அவங்க வந்து அருள் கொடுக்குறாங்க நம்மளுக்கு. நம்பி வந்தால் வீண் போகாது.
நம்பி வந்தால் நல்லது நடக்கும்.
மூணு மாதம்ன்றது அதிகம்.
பூரா அதிகம்.
நம்மளுக்கு ஒரு நாள் நடக்கலாம், ஒரு செகண்ட் நடக்கலாம். அந்த மாதிரி தான் அந்த ஆத்தா இருக்காங்க.
சனி சனிக்கிழமை குறி சொல்லுவாங்க. பௌர்ணமி அன்னைக்கு நல்லா விசேஷமாக சாமி கும்பிடுவாங்க.
பங்குனி மாதம் அரிசி, கடா, பானை, சேலை, அன்னதானம் நிறைய கொடுப்பாங்க.
பங்குனி மாதம் பெரிய கும்பிடு. வர்றவங்களுக்கு பூரா சேலை, பொங்க பானை பூராமே கொடுப்பாங்க எல்லாத்துக்குமே.
இந்த வீ இந்த இடத்துக்கு வந்தால் யாருமே பசியோடு போனது இல்லை. இந்த வீட்டுக்கு தாய் வீட்டுக்கு வந்துட்டு போன மாரி தான்.
ம்.
நம்ம தாய் வீடு கூட அப்படி இங்கே வந்து நம்ம தங்கி நம்ம வயிறார மனசார போனது நான் பார்த்ததே இல்லை. அப்படி ஒரு தம்பி பிறந்த வீடு மாரி எங்களுக்கு.
பிறந்த வீடு மாதிரி நாங்கள் தம்பி கூட பிறந்த தம்பி மாதிரி வந்து நாங்கள் பாட்டுக்கு வேலை செய்வோம் இருப்போம். எங் நாங்கள் மட்டும் இல்லை, எங்களை மாதிரி பத்து ஐம்பது பேர் இருக்காங்க.
தாய் வீட்டிலோட நாங்கள் உரிமையாக செய்யலை. தாய் வீட்டிலோட எங்களுக்கு கால் கூசும்.
வருவாங்க போவாங்க.
தம்பி தம்பி கொண்டாட்டி என்ன சொல்லிடுவாங்களோ அந்த இதை விட எங்களுக்கு ஆத்தா அப்படி ஒரு வீட்டை காமிச்சு எங்களுக்கு அருள் காமிச்சிருக்கா.
வந்து ஆத்தாளுக்கு தொண்டு செய்வோம் வந்து நாங்கள்.
நாங்கள் இருக்கிற ஆயுள் உள்ள வரைக்கும் இங்கே வருவோம் போவோம்.
ம்.
எங்கள் பிள்ளைங்க காலத்துக்கு எப்படியோ தெரியாது.
சரி
விடைபெறு.
மக்களை, இப்போ பார்க்குறவங்க பார்த்தீங்களா, மிக பிரம்மாண்டமான ஒரு அரச மரம். இந்த அரச மரத்துக்கு அடியில் தான் அரசுக்காளி குடிகொண்டு இருக்காங்க. இங்கே வந்து கோபுரம் இருக்காது, கோயில் இருக்காது. வெட்ட வெளியில் மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடிஞ்சாலும் சரி, இந்த அம்மன் மேலே வந்து படும். அப்படி தான் இந்த அம்மன் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அதனாலேயே இங்கே கோயில் கோபுரம் எதுவும் கட்டக்கூடாதுன்னு இங்கே இருக்கிற ஊர் பொதுமக்களும் சொல்லியிருக்காங்க. இந்த கோயில் எப்பப்போ திருவிழானா சனிக்கிழமை பௌர்ணமி நாட்களில் ரொம்ப மிக பிரம்மாண்டமாக நடக்குமா. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர்லாம் வருவான்றாங்க. நிறைய பேர் இங்கே வரவங்களுக்கு எல்லாருக்குமே அன்னதானம் உண்டுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வர பக்தர்கள் பால் எட்டுன்னு வருவாங்களாம் இந்த அம்மனுக்காக. அந்த அம்மனுக்கு மேலே இங்கே அம்மன் இல்லாதால இந்த வேல் மேலேயே இங்கே திரிசூலம் இருக்குது பாருங்கள் மக்களே. திரிசூலத்துக்கு மேலே எவ்வளோ பால் அபிஷேகம் பண்ணுறாங்க. சில மேலே நம்ம அபிஷேகம் பண்ணுறதை பார்த்துருக்கோம். இங்கே திரிசூலம் மேலே அபிஷேகம் பண்ணுறதை ஃபஸ்ட் டைம் நம்ம பார்க்குறோம். எவ்வளோ கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து பௌர்ணமி நாட்களில் இவ்வளோ பேர் வருவாங்களாம். வெட்ட வெளியில் இந்த அம்மனை நம்ம பார்க்குறது. இங்கே வந்து நிறையா சுவாமிகள் இருக்குது. பெருமாள் இருக்கார், கருப்பு சாமி, முருகர், சப்த கன்னிமார், இப்படி பல சிலைகள் வந்து இந்த இடத்துல இருக்குது மக்களே.
ஒரு நாள் நாங்கள் எடுக்கிற ஒருத்தர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆ கொடுக்கணுமான்னு சொல்லிட்டாங்க. ஆஹா எனக்கு வேணும். அம்மா கொஞ்சம் கீழே இறங்கி நில்லுங்க. நான் ஒரு நாள் கடைசி ஒருத்தர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கொடுக்கல கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு இல்லை அன்னைக்கு கிடைக்கல. இப்போ எடுக்கலையா எனக்கு அதுதான் நிற்கிறேனா அண்ணனே காருக்கு எப்படி ஆமாம்.
இந்தாங்க பாட்டி, எல்லாத்துக்கும் அப்படி காட்டுங்க. கீழே கீழே வச்சு கீழே இறங்கி நின்றுங்க. அன்னதானம்.
ஓய் சாமி, போய் சாமி. மக்களே, இங்கே அன்னதானம் கொடுத்தாங்களா, இது எல்லாமே நம்ம சாப்பிட்டுட்டோம். அரச மரத்து காளியம்மன் வந்து இங்கே கோயிலில் வந்து குறி சொல்லுவாங்க. இந்த குறி மூலமாக உங்களோட பிரச்சனை எல்லாமே தீர்த்து வைப்பாங்க இந்த அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான பேர் வந்து இங்கே குறி கேட்கறதுக்காக வந்திருக்காங்க. பாருங்கள் நீங்களே. நீங்கள் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா பௌர்ணமி நாட்கள், சனிக்கிழமை நாட்களில் போனீங்கன்னா குறி கேட்டு வாங்க. பை பை. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கலாம்.